எங்க பாண்டியம் எங்க?
வணக்கம் மக்களே. ஸோ வீக்கெண்ட் வழக்கம் போல் இன்றைக்கி நம்மளோட samayal தான். நேற்று நண்பர்கள் சந்திப்பு இருந்தாலும் காலையில் வெள்ளனை எந்திரிச்சு வந்திருக்கேன்னா ஒரு முக்கியமான காரணம், இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து இந்த புளிப்பும் உரப்புமா ஒரு meen kulambu வச்சு தரலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ அதனால் திருவேற்காடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபிஷ் மார்க்கெட்டிற்கு வந்திருக்கிறேன். இப்போ மீன் வாங்கிட்டு போய் சமைச்சு கொடுக்க போகிறோம். எப்படி இருக்கு என்னன்றதை ஃபுல் வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கமான். மீன் மார்க்கெட்டுக்கு வாழைத்தாரெலாம் கட்டி வச்சுருக்காங்க. மஞ்சள் பூவு, நல்ல க்ரௌடு. இங்கே தான் போய் வாங்க போகிறோம். பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னா ஃபுல்லாக நம்ம வரவனு சொல்லாதடான்னு சொல்லிட்டியா சரவடியை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா உண்மையாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம். இந்த மாதிரி இது கட்டினது ஒரு நல்ல விஷயம். இங்கே வேற ஒரு நண்டு.
அதெல்லாம் உன்னுடைய ஓட்டத்துக்குலாம் செட் ஆகாது ராஜா.
இந்த ஒரு மீன் வாங்கி போட்டால் போதும். தம்பி வாங்க தம்பி. இன்னைக்கு நம்ம வந்து பாப்பாக்காக புளிப்பும் உரப்புமா meen kulambu, மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அது எப்படின்றது உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஏன்னா என்னோடய meen kulambu ஸ்டைல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதனால் வந்து பண்ணிக்கலாம். பாப்பா இங்கே வாங்களேன், உங்களை உதவி இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது.
ஆ, அப்படி அப்படி வாங்க வலிக்கு.
புளி எங்கே பாப்பா இருக்கேன்?
புளி புளி எங்க இருக்கும்?
ம், ஜூவில் இருக்கும்.
அந்த புளி கேட்கல, சாப்பாட்டு புளி தானே கேட்டீங்க. இது புளி. வேற என்ன வேணும்?
ஆ வெரி குட். ஆ இப்போதைக்கு இது போதும். புளி ஊற வைக்கணும், அதுக்கு ஒரு சட்டி கொடுங்க.
ம். புளி ஊற வைக்க சட்டி. என்ன பண்ண போறீங்க?
கும்முன்னு கும்முன்னு பண்ணி தரேன்
எது?
meen kulambu.
meen kulambu. வாவ்.
ம், காலைல உனக்கா நான் போய்
ஆ
மீன் கொஞ்சம் சரியாக கிடைக்கல, அதனால் கிழங்கா மீன் வந்து குழம்புக்கும் சங்கரா மீன் வந்து பொரிக்கவும்.
ம் ம் பிடிக்குமா?
ஆமாம், சங்கரா மீன் ஃப்ரைக்கு, கிழங்கா மீன் குழம்புக்கு, இறால் வந்து ஃப்ரை, நல்லா பெரிய இறால்,
ரைட். ஏதோ இது ஸ்மெல்லெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்குது.
எதுவுமே ஸ்மெல் வராது உனக்கு, அந்த அளவுக்கு பண்ணி தரேன்.
இல்லை, இப்போ ராவா இருக்குன்னா அந்த ஸ்மெல் ஒத்துக்கலாம்.
ராவா இருக்கும். அதுவுமே இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் சரியாயிரும்.
ம்.
இப்போ முதலாவதாக நம்ம தேவைப்பட வேண்டியது புளியை ஊற வைத்து விட்டாச்சு.
ஆ.
சின்ன வெங்காயம் நல்லா இவ்வளோ சின்ன வெங்காயத்தை எடுத்து உரிச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் உனக்கு சொல்லித்தரேன்.
ம். ஆ.
சமைக்கிறேனுமே விசில்னு அடிக்கிறாங்க பார்த்தியா? அதுதான் நம்ம ரசிகர்கள் அதிகம். இப்போ சின்ன வெங்காயத்தை அரைக்கணும் நம்ம, ஓகேவா?
ம் இவ்வளோத்தையும் அரைக்க போறீங்களா?
இப்போ
திருப்பி இவ்வளோ உரிக்க சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை இது அரைச்சிருவோம். ஓகே,
ஓகே.
புளி கரைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி சுகம்.
ம்
கரைக்கிற கையில தான் இருக்குது அந்த பக்குவம்.
யாருக்கு அரைச்சாலும் புளி கரையும்.
புளி கரைக்கிற அந்த இது இருக்கு பார்த்தியா, அந்த கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தங்க காப்பு போடுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க.
எது அப்படி? கண்டிப்பாக.
ஸோ குழம்பு இதாக இருக்கிறதுக்குள்ள நம்ம வந்து மீனை வந்து இது பண்ணுறதுக்கான வேலையை பண்ணிடுவோம். சரி, எது பண்ணுறதுக்கான ஃப்ரை பண்ணுறதுக்கான வேலைகள். நன்றாக மூன்று எலுமிச்சம்பழத்தை புளிந்து கொள்ளவும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பிதுக்கவும். இது நம்ம வீட்டில் அரைச்சி பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுவும் கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சி, ரொம்ப இதாக இல்லாமல் திப்பி திப்பியாக அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ அவசர சூழ்நிலையினால் என்னால் டக்குனு அது பண்ண முடியல. இப்போ அதோடு வந்து பார்த்திங்கன்னா சக்கரா சிக்கன் மசாலா அதை ஆட் பண்ணிக்கிறோம். அதாவது இது இல்லைனா கூட நம்ம வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இல்லை வந்து மீன் மசாலா அப்படிலாம் விற்கிறாங்க, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரத்திற்காக தனி மிளகா பொடி சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி அதில் கொஞ்சம் காரம் இருப்பான். அதோட பார்த்திங்கன்னா வீட்டில் அரைத்த குழம்பு மசால் பொடி, இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கு. அதனால் இது கொஞ்சம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா பட்டை சோம்பு எல்லாத்தையும் போட்டு வச்சுக்க கரம் மசாலா பொடி. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதனை பிணைய வேண்டும். உப்பு வந்து ஆல்ரெடி அந்த சக்கரா பொடியிலே உப்பு இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு திரும்ப வேணும் என்றால் நீங்கள் போட்டுக்கலாம். இது எப்படின்னா நல்லா புளிப்பு உரப்புமா அருமையாக இருப்பான். இப்போ மீன் எடுங்க. இப்போ மீனுக்கு வந்து பாத் பண்ணி விடுவோம். இந்த பிளேட்டு கொடு.
நல்லா உள்ள வரை மசாலா போகிற மாதிரி போட்டு இப்படி எடுத்து இப்படி ஓரமாக வச்சிடும். ஓகேவா? புரிஞ்சு கலெக்ஸா? அடுத்த மீன். நான் ஏன் இந்த மீனை வந்து ரொம்ப பாதுகாப்பாக பொறுமையாக பண்ணுறேன்னா, இந்த மீனுக்கு எங்கள் மாமா பேர். நல்ல வேளை அவ கேட்கல. இப்போ வந்து இந்த மீனை வந்து நம்ம வந்து மசாலா போட்டு மசாஜ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு சன் பாத் எடுக்கணும். இப்போ நம்ம மொட்டை மொட்டை மாடியில் வச்சோம்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். அதனால் என்ன பண்ணால் ஃபேனை கடியில் வச்சுரு, கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சட்டி எடுத்துக்கோங்க.
ஆ
இந்த சட்டியில் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்றால், அரைத்து வைத்த அந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்க வேண்டும்.
தக்காளி வெட்ட வேணாமாம்மா?
வெட்டணும் வெட்டணும், ரெண்டு ரெண்டாக வெட்டு.
எப்படி வெட்டணும்?
அந்த மேலே இருக்க அந்த இது இருக்குல்ல, அந்த காம்பு பகுதி, அவனை வந்து அகற்றி விட்டு அகற்றி விட்டு அந்த தக்காளி எடு
எது? ஆ கழட்டி விடு. ஆ சும்மா பெருசு பெருசா போட போறோம் அப்படிதானே?
கூட, நான் அதை புழிஞ்சு விட்டுருவேன்.
புளிஞ்சு விட்டுறீங்களா? ஓகே.
சின்ன வயசுல கழுவி கழுவி காக்கா குத்துனுவோம். பட் இப்போ நம்ம கழுவி கழுவி மீன் குத்த போகிறோம். ஏய்
சிறப்பு
சிறப்பாங்க, சிறப்பான சிறப்பு தான்.
சிறப்பு. மசாலா
ஆ இப்போ நம்ம இதில் என்ன இருக்குது? வெறும் சின்ன வெங்காயம் இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், புளியை கரைக்கிறோம்.
கரைச்சிட்டீங்களா ஆல்ரெடி?
இன்னும் கரைக்கிறோம். இப்போ புளி தண்ணியை அதில் ஊற்றணும். வெங்காயத்தோட கரைச்ச புளியை ஊற்றணும்.
என்ன எதையுமே அடுப்புலயே தான் இல்லை, இங்கேயே முடிச்சிடுறீங்க. அப்ப அடுப்புல என்ன பண்ணுவீங்க?
அது அதுக்கப்புறம் ப்ராசஸ். இது வந்து ஒரு easy trending cooking.
Trending cooking
ஆமாம், நான் பேச்சுலராக இருக்கும்போது நான் இப்படி தான் செஞ்சேன். நம்ம வந்து வெங்காயம் அதில் புளி இது பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு நாலு தக்காளி பழத்தை பிதுக்கி விடவும்.
அப்படி வச்சுக்கோங்க.
ம் கொடு, கொண்டு வா. ம் நாலு தக்காளி பழத்தை பிதுக்கி விட்ட பிறகு
பிறகு
இப்போ நம்ம குழம்பு மசாலா, வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு மசாலாவை எடுக்க வேண்டும்.
ம்
எடுங்க.
இந்த கரைசல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் meen kulambu கரைசல். நீங்கள் இதுவரையும் அந்த வெங்காயத்தை இது பண்ணி வதக்கி தாளிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா? இது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்.
அந்த ரெண்டு தக்காளி போட்டுருங்க.
இப்போ இது கொடு, கொட்டு
எது வேணும்? எவ்வளோ ஸ்பூன் மாமா?
போடு, நான் சொல்கிறேன்.
இல்லை தேவையான அளவுன்ட்டீங்கன்னா அப்புறம் மக்கள் யோசிப்பாங்களே.
ஒன் டூ, இது வரேன், அப்படியே நான் கலக்கிக்கிறேன். போடு போடு இன்னும்.
கையிடுங்கம்மா.
ம் த்ரீ,
இன்னொன்று
இன்னும் ஒன்றா இரு வரேன் இரு வரேன்.
என் ஆசைக்கு ஒன்றே ஒன்று
போடுறியா?
போடவா?
ம்
ஃபோர்.
ஆ ஓகே.
நல்ல திக்கு பேஸ்டாக இருக்கு.
இப்போ நம்ம என்ன ஒன்று போடாமல் இருக்கோம் ஸ்டார்டிங்லேருந்து?
மஞ்சத்தூளா?
உப்பு. இந்த மசாலா மஞ்சத்தூள் தனியா எல்லாம் போட்டு வீட்டில் அரைச்சனால இதில் எல்லாமே இருப்பேன்.
ம் ஓகே.
இப்போ உப்பு எடுங்க, தூள் உப்பு எடு போடு.
உங்களுக்கு தூள் உப்பு வேணுமா கல் உப்பு வேணுமா? ஒன்
ஆ இன்னொரு ரெண்டு டூ போடு போதும்.
டூ போதுமா?
இரண்டு ஸ்பூன்கள் உப்பை போட்டிருக்கிறோம்.
உப்பு
இப்போ இதோட என்ன பண்ணுறோம், அந்த கீரி வச்ச பச்சை மிளகாயை போடணும். அதற்கு முன்னாடி உப்பு புளி காரம் கரெக்டாக இருக்கான்னு
நக்கி பார்க்கணும்.
நீ பாரு பாரு, கரெக்டாக்கா? உப்பு புளி காரம்.
சூப்பரா இருக்கு.
ஆ
அந்த கையில கச்ச ஃபீல் வருது.
ஆ அதாவது அந்த ஒரு கட்டித்தன்மை இல்லாமல் அந்த மசாலா நீட்டாக கரைச்சிடணும். ஏன்னா தண்ணிக்குள்ள போட்டு கரைக்கும் போது கட்டிக்கிட்டே நின்றோம், அது இருக்கக்கூடாது. இப்போது
எதுக்கு குழம்பு வச்சுட்டு அப்படியே சாப்பிட்றலாம்.
<laughs> மசாலா ரெடி ஆகிட்டான்.
நல்லா இருக்கு.
இப்போது இந்த மசாலாவில் இந்த கீரி வச்ச மிளகாயை போடுறோம். போட்டு இப்போ இவனை தான் தூக்கி அடுப்பில் வைக்க போகிறோம். அதாவது நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே பாதி குழம்பு செஞ்சாச்சு. ஸோ அதுதான் அதோட ஹைலைட்டு.
ஆமா.
இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி இந்த இதுக்கு கரைச்ச இது இருக்குல்ல, வறுவலுக்காக நம்ம பண்ண அந்த மசாலா இருக்குல்ல, இதையும் நம்ம அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
வறுவலுக்கு. ஆமா.
இவன் ஒரு தனி ஒரு டேஸ்ட் கொடுப்பான். இல்லை எனக்கு அந்த மசாலா இல்லைனாலும் நீங்கள் அதை மட்டுமே நீங்கள் போட்டுக்கலாம்.
ம் கொடுத்துரு.
இதுவும் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்தான், ஒன்றும் ஆகாது.
சிங்கப்பூர் சொல்லுங்க சாச்சு எப்படி? ஆமா, அந்த சட்டி ரெடி.
ரெடியாப்பா? என்னப்பா வைக்கலாமா?
வச்சிடலாம் வச்சிடலாம்.
வாங்கப்பா. இப்போ நம்ம வச்சாச்சு. அதாவது தாளிச்சு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கி அப்படி குழம்பு வைப்பான். இது வந்து அப்படி ரிவர்ஸ் முறை, அதாவது அரைச்சு இது பண்ணிடுறோம், கடைசியாக தாளிப்போம். அதான் அதோட மேட்ரு. இப்போ இது கொதி வரும்போது மீனை தூக்கி உள்ளே போடுறோம். இப்போ வந்து இன்னொரு ஒரு சின்ன கடாய் மாதிரி வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெந்தயத்தை வறுக்க போகிறோம்.
இதுலதான் இருக்கு வெந்தயம்.
இருக்கு எங்கே பாருக்கு அப்படி பாவி.
அதானே வெந்தயம்.
இது ஒரு பவுடர்
ஓ சாரி மாமா, confusion of the conclusion of the
constipation.
அதேதான். அக்கடா வெந்தயம் அந்த அங்க இருக்கு. சாரி சாரி சாரி, அங்க இருக்கு. நான் உங்களுக்காக ஈஸி அக்சசபிள் உள்ள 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 ஈஸி அக்சசபிளுக்காக உள்ள வச்சது.
ஆ Okay okay. இப்போ இந்த கடாயில் வந்து வெறும் வெந்தயம் இருக்குல்ல, அதை வந்து வறுக்கணும்.
Because அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போ எவ்வளோ வெந்தயம் நான் போட்டிருக்கேன். இப்படி ஃப்ரை பண்ணி இதை வந்து அரைச்சி வச்சுக்க போகிறோம். ஏன்னா ஒரு புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ மீன் குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, புளிப்பு, காரம் இருக்கும்போது அந்த லைட்டாக அந்த வெந்தய கசப்பு இருக்கும்போது இன்னொரு டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம அதை பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இதை அரைச்சிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கிழங்கா மீன் வாங்கியிருக்கோம். அதாவது ஊளி மீன் தான் வாங்குற நம்ம பிளானு. என்னென்னா ஊளி மீன் இன்னைக்கு கிடைக்கல. ஊளி மீன் கிடைக்காத காரணத்தினால் கிழங்கா மீன் எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புல போட்டுமே விரைச்சிக்கிறோம், குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ குழம்பு வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, பார்த்துருப்பீங்க. குழம்பு கொதி வர ஆரம்பிச்சு நுர கட்டி கொதி வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ என்னன்னா என்ன நம்ம பண்ண போகிறோம்னா, இந்த நுர அடங்குறதுக்காக நல்லெண்ணெயை சரிது ஊற்ற வேண்டும்.
நல்ல எண்ணெய்.
ம் எங்கள் வீட்டில் எல்லா எண்ணெயும் நல்லெண்ணெய் தான் சொல்லுவாங்க, இதானே?
அது ஆக்சுவலி நார்மல் எண்ணெய்.
ம்
ஒரே நிமிஷம்
இப்போ கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம தூக்கி மீனை போட்டுக்கணும்.
கையில
செத்த மீனை திரும்பி ஸ்விம் ஸ்விம்மிங் பண்ண வைக்க போகிறோம். இப்போ மீனை உள்ளே போட்டு டிப் பண்ணியாச்சு.
பாருங்க மாமா, பொடி
நல்லா மசாலில் உள்ளே போகிற மாதிரி மீனை வந்து இது பண்ணிவிட்டு இப்போ இப்போ வந்து குழம்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்ருவோம். இப்போ அந்த நுரை வராமல் இருக்க கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே ஊற்றி விட்ருவோம். அப்போ வந்து நுரை அடங்கும். நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்ப நல்லது. எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கோழி குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் எண்ணெயை ஊற்றிட்டீங்க, இப்போ எப்படி தாளிப்பீங்கன்னு கேட்பீங்க. இதுக்கு அடுத்து தாளிப்பு ப்ராசஸ். அந்த தாளிப்பு ப்ராசஸ்க்கு வந்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கலாம். பட் இப்போ சின்ன வெங்காயம் இல்லாத காரணத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக வெட்டுங்கள்,
நான் வேணும்னா ஓச்சுனா
இல்லை ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக வெட்டிடலாம். வழக்கம் போல் கடுகு, உளுந்து, இது கருவேப்பிலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு தாளிக்க போகிறோம். காட்டுறோம். வறுத்து அரைச்ச வெந்தய பொடியை வந்து இப்போ போடுறோம். நான் சொன்னேன்ல அந்த கசப்பு தன்மை கொடுக்கும்னா அது ஒரு ஒரு தனி டேஸ்ட்டு.
வேற என்ன வேணுமாம்மா?
அடுப்பில் வைத்து விட்டாச்சு. நல்லெண்ணெயை ஊற்றி விட்டோம். நல்லாவே எண்ணெய் எண்ணெயை ஊற்றிக்கொள்வோம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு உளுந்து எங்கே இருக்கிறான்? இந்த இருக்கு. கருவேப்பிலை, வெங்காயம் இதா இருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டான். ஸோ கடுகு உளுந்து போட்டோம். கடுகு உளுந்து அதில் ரெண்டு சோம்பு வேறு இருக்கு. ஆத்தாடி. இப்போ அதோட நறுக்கி வைத்த வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ தாளிக்கும் போது அந்த எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு ஊற்றும் போது நல்ல ஒரு மாதிரி சிவப்பாக எண்ணெய் மிதக்கும்ல, அதுக்கு தான் என்ன பண்ணுறோம், தாளிக்கும் போது அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சோண்டு இதை போட்டு விட்டுரும். தனி மசாலா, இது காரம் இருக்குல்ல, அந்த மசாலா போட்டு விட்றோம். தனி மிளகா பொடி, இந்த இது இல்லைன்னா அந்த காஷ்மீரி சில்லி அந்த மாதிரி பொடியை போடும்போது என்ன ஆகும்னா, இது இப்போ இந்த எண்ணெயில் கலக்கும் போது இந்த எண்ணெய் வந்து ஒரு ரெட்டிஷ் கலர் ஒரு எண்ணெயாக கிரியேட் ஆயிரும். அப்போ என்னன்னா அது அது மிதக்கும் போது நம்ம எண்ணெய் மிதக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழகாக இருக்கும். ப்ளஸ் அது காரமாகவும் இருக்கும். இப்போ வந்து தாளித்து குழம்பில் ஊற்றி விட்டாச்சு. இது அப்படியே நல்லா படர்ற மாதிரி ஒரு தடவை கிளறி விட்டுக்கிறோம். இதை சுவைத்து பார்த்து உப்பு புளி காரம் சொல்லுங்கண்ணா.
ம் ஊதி கொடுங்க.
ம்
சூப்பரா இருக்கு. இந்த மீன் அந்த ஸ்மெல்லாம் வேற லெவலில் இருக்கா.
அப்படி சோ சுடு சோறு லைட்டாக கொலைய வச்சு இறக்கி அதை அப்படியே இதை ஊற்றி தேனாட்ட ஊற்றி அப்படி குழைச்சு அப்படி அடித்தோம்னா இருக்கும்.
ம்
இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு. குழம்பு ஃபுல் ரெடி. நல்லா எண்ணெய் மிதந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ வந்து நம்ம வழக்கம் போல் வந்து அந்த டாப்பிங்ஸான கொத்தமல்லி அப்படி போட்டு விட்டு
கொத்தமல்லி.
கொத்தமல்லி தான் டாப்பிங்ஸ்.
எனக்கு meen kulambu விட ப்ரான் ரொம்ப பிடிச்சது.
ப்ரான் ரொம்ப பிடிச்சிருக்கா? நாங்கள் ஆனால் ப்ரான் வீடியோ நாங்கள் இப்போ எடுக்கலை. ஏன்னா நான் வந்து ஒன்று ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் சூப்பராக வந்திருக்கேன் ப்ரானு.
Trial and error.
ப்ரான் வீடியோ மட்டும் ஃபோட்டோ மட்டும் கேட்டேன். இந்த ப்ரான், இந்த ப்ரான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணியிருக்கேன்.
Mm. It's from Kerala to Asian to and uh, uh, இது கான்டினென்டல் டிஷ்ஷஸ்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணிருக்கோம்.
ஆமாம், டிஷ்ஷஸாக. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வாரம் அதை வந்து தனியாக அவங்க பண்ணித்தரேன். இருந்தாலும் ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம். மூடி கொடுங்க, மூடி கொடுங்க, மூடி வச்சுருவோம். அப்படியே அந்த கொத்தமல்லியை போட்டு அப்படியே குவுக்குன்னு அடித்தோம்னா அந்த புகையோட மூடி நிற்கணும்.
ஸோ எஸ், இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்?
சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அமத்துங்கள். டன். ஸோ meen kulambu ரெடி. நீ சாப்பிடும்போது உங்களுக்கு அதை வச்சு காட்டுறேன்.
அடுத்து
அப்புறம் மீன் ஃப்ரை தான் வழக்கம் போல். ஓ வா, finally finished our lunch. Fish fry, fish குழம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எறா கிரேவி. அது எறா கிரேவி அண்ட் ஒரு மாதிரி ட்ரை ஸ்டைலில் பண்ணிட்டேன். சோறு வச்சாச்சு. நேற்று பாப்பா வச்ச ரசம் இருக்குது. ஃபைனலி வந்து என்னால் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண முடியலனாலும் பாப்பா ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கா. ஏம்மா வா, உனக்கா நான் சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடவா.
இதோ வரேன் மாமா. அந்த லாஸ்ட் ஒரு ரீல் மட்டும் இருக்கு.
லாஸ்ட்டாக ஒன்று இருக்கா? சரி போட்டுருவான்.
நேற்று வச்ச ரசத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம்.
இல்லை உண்மையை தானே சொல்கிறாரு, என்ன இருக்கு? ஸோ நீங்கள் ஹெவியான ஒர்க்.
போய் கொஞ்சம் தான்
என்னவளே என்னை மறந்தது ஏனோ. எப்படி
யம்மியா இருக்கா பார்க்கவே.
உனக்காகவே உனக்காகவே.
Yummy yummy.
இன்னைக்கு இப்போ லஞ்ச் வந்து சாதம் இதெல்லாம் இருக்குது. அது போக அக்கா வீட்டிலேருந்து வேறு அவங்க வந்து மட்டன் குழம்பு, இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்க, Chilli chicken and mutton குழம்பு கொடுத்துருக்காங்க.
Chilli chicken. ஆமா
இதை கொண்டு வந்த மனிதர் உள்ள தூங்குறாரு.
ஆமா, அஃப்கோர்ஸ் ஊட்டி விடணும்.
இதை பரிமாறவா நான்? ஓ, ஊட்டி வரணுமா?
இந்த பிரியம் இது விஜயும் சிம்ரன் நடிச்சிருப்பாங்களா படத்துல, அதெல்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆமாம். ஆ ஆ.
தெரியுமா?
ஓ, அந்த மாதிரி.
அந்த மாதிரி
ரைட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கோ.
போதும் போதும். உம்.
இது வரேன். இதில் மீன் எடுத்துட்டோம்னா ஈஸியாக வைக்கலாம்.
ஆ ஆக்கா வா, போதும். குழம்பு கொஞ்சம் அப்படி பெரட்டி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஆ, பிரெட்டி தான் சாப்பிடணும்.
ஆ
தென் ஃபிஷ் ஃப்ரை.
வறுத்தேன்.
ரைட்டு, இந்தாங்க, டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க, ரிவ்யூ கொடுங்க.
அருமையா போருவேன் போருவேன். கண்ணு கண்ணு நல்லா பிணைஞ்சு சாப்பிடுங்க. நல்லாக்கா? இந்த புளிப்பு உரப்பு இருக்கா?
சூப்பராக இருக்கு. எச்சி எச்சி வருது.
சக்ஸஸ். எனக்கு எச்சி வருது. டக்குன்னு அடுத்து நான் போட்டு சாப்பிட ஆரம்பிக்கணும்.
செம்மையா இருக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன்.
ம் ஃபிஷ்ஷே சூப்பராக இருக்கு.
கண்டிப்பாக அடியா ஆஹா, கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்ம.
இது சும்மா நானாக வந்து வித்தியாசமாக குழம்புலாம் நாங்களே கையிலே செஞ்சு அப்புறம் அடுப்பில் ஏற்றி அப்படியே ரிவர்ஸ் ப்ராசஸில் பண்ணது.
ம் ம்
நான் வழக்கம் போல் சொல்கிறது தான். ஸோ வாரத்தில் ஏழு நாளில் ஆறு நாள் அவங்க சமைக்கிறாங்கன்னா ஒரு நாள் நம்ம வந்து ஒரு ஒரு ஃபேமிலியாக ஜாலியாக பண்ணும்போது நல்லாயிருக்கும். நமக்கும் அந்த குக்கிங்கில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது என்னன்றதை நம்ம கற்றுக்கலாம். ஸோ எல்லா ஹஸ்பண்ட்ஸ் அண்ட் ஜென்ட்ஸ் வந்து குக்கிங் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபன் மொமெண்ட்டாக இருக்கும்.
ஆ அம்மி
எம்மி
செம்மையா இருக்கு.
அத்தே பொழைச்சிக்கோடா
ஆ சுந்தரி அக்கா கடை இல்ல, சுந்தரி அக்கா கடை நம்ம
பொழைச்சிக்கோடா கார்த்தி. ம் ஆகா, நான் சொன்னேன் தெரியுமா, அந்த தாளிக்கும் போது அந்த இதில் லேசாக அந்த சில்லி பவுடர் போட்டிங்கன்னா அந்த எல் எண்ணெய் வந்து அந்த மாதிரி ரெட்டிஷாக வரும்னு சொன்னேன் தெரியுமா?
சூப்பரா இருக்கு.
அதான் அதான் அந்த ரெட்டிஷாக இருக்கிறது. அது பார்க்க ஒரு அழகாகவும் இருக்கும்.
இந்தா வறுத்தலி மொறு மொறுன்னு இருக்கு.
அடடடா,
மம்மி ப்ரான் மட்டும் அவங்க சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுவாங்க.
நான் அல்டிமேட்டாக இருக்கேன். அவன் செய்முறையோட நான் உங்களுக்கு அடுத்த வாரத்தில் வந்து டீட்டெயிலாக காட்டுறேன். இன்னைக்கு பண்ணதை மட்டும் பார்த்துக்கோங்க.
ம் அம்மி சூப்பரா இருக்கு.
ஆஹா, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ungal Pandiyammaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை தட்டாதான் நோட்டிஃபிகேஷன் சொல்லுவேன்.
ஆமாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
Bye.
Bye, love you, take care.
Time ஆச்சு, நான் சாப்பிட போறேன்.
<laughs> நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஒரு நாள் சொல்லுங்கள். ஓகே, நன்றி, பாய்.
மம்மி லட்டு மாதிரி பாருங்க.